Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டினுடைய அரசியல் சமீப காலமாக aadhav arjunaவிடமிருந்து vijay முதலமைச்சர் நாற்காலிக்கு வருகிறார் என்பதை தாண்டி இப்பொழுது எடப்பாடி முதலமைச்சர் ஆக்குவது தான் vijay ரசிகர்கள் தொண்டர்களினுடைய பிரதான வேலையாக அமைந்திருக்கிறது. இதை நோக்கி நகர்த்தக்கூடிய வேலையைத்தான் aadhav arjuna துவங்கி இருக்கிறார். இதற்கு கட்டளை மையம் டெல்லி. டெல்லியிலிருந்து கொடுக்கப்படுகிற உத்தரவுகளை aadhav arjuna சிரமேற்கொண்டு செய்து வருகிறார். அப்போ விஜயனுடைய முதலமைச்சர் நாற்காலி ஆசை என்ன ஆனது? மிக எளிதில் பாஜகவோடு அதிமுகவோடு கூட்டணி வைத்துக் கொள்கிற அளவுக்கு அவருடைய நிலைமை ஏன் இறங்கி வந்தது? இப்படியான பல கேள்விகள் என்னாச்சு? இப்படியான பல கேள்விகள் தமிழக அரசியலில் விவாத மேடைகளாக மாறியிருக்கு. திமுகவை பொறுத்தவரை திமுக மிகப்பெரிய அதிர்ச்சியில் அதிர்வில் உறைந்து கிடக்கிறது. vijay தனியாக நிற்பார், முதலமைச்சர் நாற்காலி. இதில் அதிமுக வாக்கு தனியாக, திமுக வாக்கு தனியாக, அப்படி இப்போ பிரிகிற பொழுது சிறுபான்மை மக்களுடைய முஸ்லீம், கிறித்துவ, தலித்து வாக்குகள் தன்னை காப்பாற்றிவிடும், மயிரிழையில் உயிர் தப்பிவிடலாம் என்று திமுகவுடைய கணக்கு அடித்து நொறுக்கப்பட்டுவிட்டது. திமுகவை பொறுத்தவரை திமுக பாஜகவோடு நெருக்கமாக இருக்கிறது என்கின்ற தகவலெல்லாம் தெரிந்த பிறகும் அந்த சிறுபான்மை முஸ்லீம் கிறித்துவ வாக்கு வங்கி விஜய்க்கு, விஜயுடைய அதிமுக கூட்டணிக்கு மாறுகிற வாய்ப்பு வருமா என்றால் வராது. கிறித்துவ வாக்கு வங்கி மூன்று சதவீதம் கிறித்துவ பாதிரியார்கள் மூலம் இப்பொழுதே லாபி செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். விஜயை எப்பாடுபட்டாவது நாம் வெற்றி பெற வைக்க வேண்டும், அதன் மூலம் நம்முடைய பாதுகாப்பு, அரசியல் பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு, பொருளாதார பாதுகாப்புக்காக சைமன் சீமானிலிருந்து இப்பொழுது ஜோசப் vijay பக்கம் தமிழ்நாட்டு கிறித்துவ பாதிரிமார்கள் கூட்டம் மாறியிருக்கிறது. இனி அனைத்து தேவாலயங்களிலும் விஜய்க்காக, ஜோசப் விஜய்க்காக பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். இந்த நிலை வந்த பிறகு திமுக மேலும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. கிறித்துவ வாக்கு உடைந்து விட்டது. ஒவ்வொரு தொகுதியிலும் ஆயிரம், இரண்டாயிரம், மூன்றாயிரம் வாக்குகள் இருக்கக்கூடிய அந்த கிறித்துவ வாக்குகள் அடித்து நொறுக்கப்பட்டு விட்டது. அது vijay எந்த பக்கம் சாய்கிறாரோ அந்த பக்கம் சாயும். கடந்த காலத்தில் அந்த வாக்கு சைமன் சீமானிடம் இருந்த வாக்கு மூன்று சதவீதம் இப்பொழுது பாஜகவே இருந்தாலும் பரவாயில்லை என்ற நிலைக்கு வந்துவிட்டது. கேரளாவில் முஸ்லீம்களை எதிர்ப்பதற்காக கிறித்துவர்கள் பாஜகவை ஆதரிக்க துவங்கி இருக்கிறார்கள். கம்யூனிஸ்டுகளிலிருந்து விலகி இப்போ அதே நிலைமைக்கு வந்து விட்டார்கள். இப்போ தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தொழிலதிபரான டி எம் ஜெயமுருகன் சாதாரண நபராக இருந்து சாராய வியாபாரியாக திரைப்படத்துக்கு க கதை எழுதிய கருணாநிதி மூலம் வாங்கப்பட்டதான் டிஎன் டிஸ்டிலரிஸ். இந்த சாராய ஆலை அதிபர் திமுகவினுடைய பினாமியாக மாறிப்போனார். மாறி ஏறக்குறைய பல தொழிற்சாலை நிறுவனங்களில் பல ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் முதலீடுகள் மூலம் இருநூத்தி ஐம்பது கோடி வரி ஏய்ப்பு, சிபிஐ ரெய்டு, ஜிஎஸ்டி ரெய்டு, அமலாக்கத்துறை இப்படியெல்லாம் வந்த பிறகு பாஜகவினுடைய ஒடுக்கப்பட்ட அமைச்சர் மூலம் அந்த ஜிஎஸ்டி பிரச்சனைகள் சரி செய்யப்படுகிறது. அவர் அமைச்சர் திமுகவுடைய தொழிலதிபருக்கு ஆதரவாக களமிறங்கியதற்காக அவருக்கும் காந்திகளால் கவனிக்கப்படுகிறார். காந்திகளால் கவனிக்கப்படுகிறார். இப்படி திமுகவும் பாஜகவும் தொழில் அதிபர்கள் மூலம் ஒன்றிணைகிறார்கள். ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை அதிமுக எடப்பாடி இப்பொழுது வேலுமணியை நம்பாமல் எதையும் செய்ய முடியாத நிலைக்குள் அதிமுகவுக்குள் பெரிய வளையத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார் வேலுமணி. வேலுமணியை தாண்டி எடப்பாடியால் நகர முடியாத நிலைக்கு கொண்டு வந்து விட்டு விட்டார். எடப்பாடியுடைய மகன் மிதுன், ராஜசத்தியன் இந்த கட்டமைப்புகளை முழுக்க முழுக்க வேலுமணியினுடைய கட்டமைப்புக்குள்ள சிக்க வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் எடப்பாடி தேர்தலுக்கு முன்போ தேர்தலுக்கு பின்போ எப்படியாவது அதிமுக கட்சி ஆட்சி அதிகாரத்தை காப்பாற்றுவதற்கு கடுமையாக போராட வேண்டியது.
நம்பிக்கைக்குரிய நபர்கள் யார் என்றே தெரியாது. ஆட்சி அமைந்த பிறகு பாஜக ஆட்சி அமைப்பதற்கு கோடிகளில் பேரம் நடக்கும். அப்பொழுது பல பேர் காணாமல் போயிடுவான். அதிமுக பற்றி அவர்களுக்கு கவலையே இல்லை. அதிமுக ஆட்சி அமையாமல் டிடிவி தினகரனுக்கும் ஆதரவாக, ஓபிஎஸ்க்கு ஆதரவாக போன அந்த நபர்கள் தான் அதிமுக ஆட்சி கவிழ்ப்புக்கே காரணமானார்கள். பாஜக ஆதரவோடு தான் எடப்பாடி மீதி நாலரை ஆண்டு கால முதலமைச்சராக இருந்து முடிந்தது. இல்லை என்றால் ஆட்சி கவிழ்ந்தால் திமுக வந்துவிடும். ஆட்சி கவிழ்ப்பதற்கு தயாராக இருந்தார்கள் அதிமுக ஆட்சி கவிழ்ப்பதற்கு. ஐசரி கணேஷ் திமுக ஆதரவாக அதிமுக ஆட்சியை க கலைத்து அதிமுகவிலிருந்து சில சட்டமன்ற உறுப்பினர்களை விலைபேசி வாங்கி அதன் மூலம் திமுக ஆட்சியை கொண்டு வந்து விடலாம் என்று கடுமையாக போராடினார். பாஜக தயவில் தான் மட்டும்தான் அதிமுக ஆட்சி காப்பாற்றப்பட்டது. திமுகவுக்கு சொந்தமான பணம் கொடுக்கக்கூடிய பல முஸ்லீம் தொழிலதிபர்களுடைய வீடுகளெல்லாம் பாஜக சோதனை செய்தது. அதன் மூலம் அவர்கள் இந்த கேமிலிருந்து, ஆட்சி மாற்ற கேமிலிருந்து விலகி கொண்டார்கள். அதே போன்று எடப்பாடி ஆட்சி மாற்றத்திற்கான வேலைகளை பாஜக செய்யும். வேலுமணியை போன்ற நபர்கள் இதற்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதை காலம் பல உதாரணங்களை பதிவு செய்து வைத்திருக்கிறது. அதே நிலைமை தான் aadhav aruna விஜய அதிமுக கூட்டணியில், பாஜக கூட்டணியில் கொண்டு வந்து சேர்த்து திமுக வராமல் பார்த்து கொண்டதில் முதல் கட்ட வெற்றி அடைந்து விட்டார் aadhav aruna. இரண்டாம் கட்ட வெற்றி, மூன்றாம் கட்ட வெற்றி, இன்னும் இரண்டு கட்டங்கள் இருக்கிறது. தேர்தல் முதல் கட்டம், இரண்டாம் கட்டம் பாஜக ஆட்சி. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி அமைந்தால் அது கூடிய விரைவில் பாஜக ஆட்சியாக மாற்றப்படுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. இந்த வாய்ப்பு அதிமுகவை சேர்ந்த மணிகளால், வேலுமணி தங்கமணிகளால் பாஜகவுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு போகப்பட்டு எம்ஜிஆருடைய கட்சி சின்னாபின்னமாக்கி அதை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அது காவிக்கொடியை தலைமைச் செயலகத்தில் பறக்க விடுவதற்கான திட்டங்கள் கண்டிப்பாக தவிடுபடி செய்யக்கூடிய திறமையான அரசியல் திமுக அண்ணா திமுகவிடம் இல்லை. என்றாவது ஒரு நாள், அதாவது இந்த இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று காலகட்டத்துக்குள் பாஜகவினுடைய கொடி தலைமைச் செயலகத்தில் பறந்தே தீரும். பறப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. பறக்க விடுவதற்கான வாய்ப்புகள், அதற்கான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டே வருகிறார்கள் பாஜக. ஆனால் இந்த திட்டத்தை முறியடிக்கக்கூடிய எந்த திட்டமும் அதிமுகவிடம் இல்லை, திமுகவிடம் இல்லை. காரணம், பல ஆயிரம் கோடிகளை பதுக்கி பதுக்கி வைத்திருக்கிறார்கள், பல துரோகிகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள், பல எட்டப்பன்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய முயற்சியால் பாஜகவினுடைய கனவு திட்டம் இந்தியாவினுடைய தெற்கு முனையில், வடக்கு முனையில் பாஜக, தெற்கு முனையில் பாஜக, மேற்கு முனையில் பாஜக, கிழக்கு முனையில் பாஜக. இதுதான் பாஜகவினுடைய ஆர்எஸ்எஸ் நூறாண்டு கால திட்டம். இது இந்த திராவிட இயக்கத்தை முடித்து வைப்பதற்கான திட்டம். இந்த திட்டத்திற்கான பொறியாளர்கள், அத்தனை பொறியாளர்களும் ஒரே நேர்கோட்டில் இணைப்பது தான் பாஜகவினுடைய கடினமான வேலை. அப்படி அமைத்து விட்டால் ஏக்நாத் ஷிண்டே ஷிண்டேக்கள் உருவாக்கப்படுவார்கள். தயார் நிலையில் ஏக்நாத் ஷிண்டேக்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் தமிழகத்திலே. இந்த ஏக்நாத் ஷிண்டேக்களால் ஆட்சி மாற்றம், காட்சி மாற்றம் உருவாக்குவதற்கான திட்டங்களை அதிமுகவுக்குள்ளிருந்தே செயல்படுத்தக்கூடிய பல ஆட்கள் பாஜகவுடைய தொடர்பு எல்லைக்குள்ளே இருக்கிறார்கள். பல லட்சம் கோடிகளை வைத்திருக்கிறார்கள். மக்களிடம் திருடப்பட்ட பணம் பல ஆயிரம் கோடிகள், பல லட்சம் கோடிகள். இந்த ஆட்சி மாற்றம், காட்சி மாற்றம், அதிகார மாற்றத்திற்கு தயார் நிலையில் வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் ஆர்எஸ்எஸ்ஐ முழுமையாக தெரிந்தவர்கள், ஆர்எஸ்எஸ் செயல்பாடுகளை அறிந்தவர்களால் மட்டும்தான் கணிக்க முடியும். அதிமுக அரசியல், திமுக அரசியல் என்பதே அரசியலே இல்லாமல் போய்விட்டது. அங்கு கொள்ளையடிப்பது, மக்களை ஓட்டுக்கு ஐநூறு கொடுப்பது, இதுதான் அரசியலாக்கப்பட்டிருக்கிறது. இவர்களால் இதை கண்டுபிடிக்கவே முடியாது. இதை நோக்கி நகருகிற அரசியல் இப்பொழுது நகர துவங்கிவிட்டது. இப்படி துவங்குகிற அரசியலிலே பாஜக அரசியல் தான் முன்னணியில் நிற்கிறது.
அது அனைத்து அதிகாரங்களும் பாஜகவிடம் குவிந்து கிடக்கிறது. அதிகாரமே இல்லை அதிமுகவிலும் திமுகவிலும். தங்களை பணத்தை பாதுகாப்பதற்கு, பதுக்குவதற்கு மட்டும்தான் அதிகாரங்கள் போதிய அளவில் இருக்கிறது. அதை தாண்டி இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கு, கொள்கையை காப்பாற்றுவது, கோட்பாடுகளை காப்பாற்றுவதற்கு அவர்களிடம் அதிகாரங்கள் இல்லை. அந்த அதிகாரம் ஆர்எஸ்எஸ்ஸிடம், பாஜகவிடம் மட்டுமே அவர்கள் கைமாத்து வாங்க வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். ஆக அடுத்த தேர்தலுக்கு இளைஞர் பட்டாளம், பாஜக ஆதரவு பட்டாளம், vijay, aadhav aruna, உதயநிதி, மிதுன், அன்புமணி, இப்படி வேல்முருகன், இப்படியான ஒரு கூட்டம். இந்த கூட்டம் மிகப்பெரிய கொள்கையாளர்கள் ஒரு பக்கம், பாஜக ஆதரவாளர் ஒரு பக்கம். இதுதான் எதிர்கால அரசியல். இதை தாண்டி அரசியலே செய்ய முடியாது. திருமாவளவனை தொடர்ந்து ஆர்எஸ்எஸ், பாஜக, பஜ்ரங்தள் இயக்கம் அழித்து முடிப்பதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து அவர் அம்பலப்படுத்தப்பட்டு, சிறுமைப்படுத்தப்பட்டு பல இடங்களிலே அவருடைய அந்த சனாதன அரசியல், சாதிய அரசியல் பேசுகிற அந்த சங்கிகள் தொடர்ந்து திருமாவளவனை எதிர்ப்பதனுடைய நோக்கம், ஒருவர்தான் மிஞ்சி இருக்கிறார், இவரையும் நீங்கள் அரசியலிருந்து விரட்டி விட்டால் பாஜகவை எதிர்ப்பதற்கு, பாஜக சித்தாந்தத்தை எதிர்ப்பதற்கு திமுக அதிமுகவே இல்லாமல் போய்விடும். இந்த நிலைக்கு தமிழ்நா தமிழக அரசியல் எதிர்காலம் நகர துவங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய எதிர்கால அரசியல் பாஜகவை எதிர்க்கக்கூடிய அரசியல், பாஜகவை முற்றுமுழுதாக எதிர்க்கக்கூடிய அரசியலை திராவிட இயக்கங்கள் இத்தனை ஆண்டு காலம் வைத்திருந்தது. ஆனால் இப்பொழுது அதை முஸ்லீம்களிடம் தள்ளிவிட்டு விட்டது, கிறித்துவரிடம் தள்ளிவிட்டு விட்டது, தலித்துகளிடம் தள்ளிவிட்டு விட்டது. இந்த திராவிட இயக்கங்கள் முதுகெலும்பில்லாத அந்த திராவிட அதிமுக திமுக இரண்டு பேரும் பாஜகவிடம் அடிமைப்பட்டு கிடக்கிற காரணத்தினால் பாஜக எதிர்ப்பு என்பது சிறுபான்மை முஸ்லீம், கிறித்துவர்கள், தலித்துக்கள் இவர்கள் மூலம் இந்த திராவிட இயக்கம் தங்களை பாஜக எதிர்ப்பாளர்கள், பிஜேபி எதிர்ப்பாளர்கள், ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பாளர்கள், சங்கி எதிர்ப்பாளர்கள் என்று தங்களை வேஷம் கட்டி கொண்டிருக்கிறார்களே தவிர இவர்கள் முழுமையான சாதிய சனாதன எதிர்ப்பாளர்கள் அல்ல என்பதை மக்கள் விரைவில் புரிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.